ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தா எந்தெந்த ஃபீல்டெல்லாம் நமக்கு வேலை கிடைக்கும், எந்தெந்த ஃபீல்டில் நம்ம வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறேன். அது டிப்ளமோவாக இருந்தாலும் சரி, பிஇயாக இருந்தாலும் சரி, எம்இ இருந்தாலும் சரி, சிவில் ரிலேட்டடாக படித்தா நிறையா டிபார்ட்மெண்ட்டை நம்ம ஒர்க் பண்ணலாம். ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டோம்னா எல்லாரும் தெரிஞ்சே தான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு. அதாவது இன்ஜினியர்கிட்ட போய் நம்ம சூப்பர்வைசராகவோ இல்லை சைட் இன்ஜினியராகவோ போய் நம்ம ஒர்க் பண்ணலாம். அதுக்கப்புறம் பெரிய பெரிய கம்பெனியில் போய் நிறைய கேட்டகரி இருக்கும். அதாவது designer, draughtsman, estimator, quantity surveyor அப்படின்னு சொல்லி நிறைய டிபார்ட்மெண்ட்டில் பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிலாம் ஒர்க் இருக்கும். அது இல்லாமல் தனித்தனியாக இண்டிவிஜுவலாக போனோம் அப்படின்னா, ஒரு சிமெண்ட் கம்பெனி இருக்குன்னா சிமெண்ட் கம்பெனிலையும் நம்ம கேட்டகரிக்கு ஏற்றாப்புல நம்ம எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஏற்றாப்புல ஒர்க் இருக்கும். அதே மாதிரி கம்பி ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் பார் அந்த கம்பெனிலையும் நம்ம ஒர்க் இருக்கும். அதே மாதிரி பெரிய பெரிய சிமெண்ட் ஏஜென்சிலாம் இருக்காங்க, பெரிய பெரிய கம்பி இதெல்லாம் இருக்காங்கன்னா அதில் சிவில் இன்ஜினியரிங் முடித்தவங்கள கம்பல்சரி இப்போ எல்லாம் வந்து வேலையில் வச்சுருக்காங்க. அதாவது மேனேஜரிங் போஸ்டிங் போட்டு வேலையில் வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கும் சேல்ஸ் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க சிவில் இன்ஜினியரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒர்க்காக வச்சுருக்காங்க. இது இல்லாமல் நம்ம ஓனாக என்னென்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஸ்டார்டிங்கில் டிராயிங், அதாவது பிளான் வரையலாம், எஸ்டிமேட் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம் ஓனாகவே. அதுக்கப்புறம் லைசன்ஸ், பில்டிங் சர்வே லைசன்ஸ் வாங்கிட்டு அது மூலமாக பில்டிங் அப்ரூவல், லே அவுட் அப்ரூவல் அதெல்லாம் நம்ம வரைஞ்சி கொடுக்கலாம். அதுக்கு அப்புறம் பெரிய பெரிய கான்ட்ராக்ட், நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு வந்து கான்ட்ராக்டர் சால்வன்ஸ் நம்ம எடுத்துட்டு கான்ட்ராக்டர் லைசன்ஸ் எடுத்து கான்ட்ராக்ட் எடுக்கலாம். கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் கான்ட்ராக்ட் எடுக்கலாம். இந்த லைசன்ஸ் எடுத்துட்டு ஒர்க் பண்ணுறதெல்லாம் வந்து ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். நம்ம அந்த ஃபீல்டை பற்றி நாலேஜாக டெவலப் ஆனதுக்கப்புறம் பண்ணலாம். ஸ்டார்டிங்லன்னா நான் சொன்ன மாதிரி கம்பெனியில் பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனி இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் நம்ம போய் ஒர்க் சேரலாம். ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம எதையுமே எதிர்பார்க்கக்கூடாது. அதாவது சேல்ரி, நம்மளோட அந்த கம்பெனியில் நம்ம ஒர்க் பண்ணுறதுக்குள்ள தகுதி எதையுமே ஒர்க் பண்ணக்கூடாது. நமக்கு என்னன்னா ஒர்க் தெரிஞ்சு நம்ம ஒர்க்கை கற்றுக்கணும். அதுதான் நம்ம மெயினான இதாக இருக்கணும். சேலரிங்கிறத எதிர்பார்க்கக்கூடாது. அதே மாதிரி எல்லா டிப்ளமோ முடித்தவங்களுக்கும் பிஇ முடித்தவங்களுக்கும் ஒரே கேட்டகரியில் தான் ஸ்டார்டிங்கில் ஒர்க் இருக்குமான்னு கேட்டால் ஆமாம். அது வந்து 90% வந்து நம்ம டிப்ளமோவா பிஇயா எம்இயா அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஒரே கேட்டகரியில் தான் ஒர்க் அப்படிங்கிறத இது பண்ணுவாங்க. போக போக தான் நம்ம நாலேஜ், நம்ம எக்ஸ்பீரியன்ஸ், நம்ம படிப்பை வச்சு அதுக்கேற்றாப்புல manager, site engineer, site supervisor அப்படின்னு சொல்லி அதுக்கேற்றாப்புல அதில் சேஞ்ச் ஓவர் ஆகும். ஸ்டார்டிங்கில் எது படிச்சிருந்தாலுமே ஒரே மாதிரி சேலரியில் ஒரே மாதிரி ஒர்க்கு தான் நமக்கு கிடைக்கும்.
நம்ம ஒரே கம்பெனியில் எத்தனை வருஷம் இருக்கலாம் அப்படின்னா, ஸ்டார்டிங்கில் நம்ம போய், அதாவது படித்து முடிச்சுட்டு ஃப்ரெஷராக போய் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம நாலேஜ் டெவலப் ஆயிடுச்சு, நமக்கே தெரியும், இதுக்கப்புறம் நம்ம ஓனாக எடுத்து பார்க்கலாம் அப்படிங்கிற எந்த லெவல் வருதோ அது வரையும் நம்ம ஒரே கம்பெனியில் இருக்கிறது நமக்கு ஒரு நல்லதாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஓனாக பண்ணுறதாலும் பண்ணலாம், இல்லை வேறு கம்பெனி மாறுறதாலும் மாறலாம். ஸ்டார்டிங்லேயே ஒரு 3 மாதம் போயிட்டு எனக்கு இந்த கம்பெனி பிடிக்கல, நான் வேறு கம்பெனிக்கு மாற போகிறேன் அப்படின்னா வேறு கம்பெனிக்கு நம்ம வேலை கிடைக்காது. அந்த கம்பெனியே ஒழுங்கா இல்லை, நம்ம கம்பெனியில் எப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லி வேறு எந்த கம்பெனிலையுமே நம்மளை சேர்த்துக்க மாட்டாங்க. ஸோ நம்ம ஒரு ஜாபுக்கு போயிட்டோம் அப்படின்னா, ஏன்னா இப்போதைக்கெல்லாம் ஜாப் கிடைக்க ரொம்ப ரேரஸ்ட்டாக இருக்குது. அதாவது ஃப்ரெஷருக்கு காலேஜ் மூலமாக எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இருந்தாலும் எல்லா காலேஜ்லையும் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது கிடையாது. சில காலேஜில் எடுக்கிறாங்க, சில காலேஜில் எடுக்கிறது இல்லை. எடுக்கிற எல்லா காலேஜிலும் நம்ம எப்படியோ தேடி கண்டுபிடிச்சி ஏதோ ரிலேட்டிவ் மூலமாக, ஃப்ரெண்ட்ஷிப் மூலமாக நம்ம ஏதோ ஒரு கம்பெனியில் சேர்ந்துட்டோம் அப்படின்னா, நம்ம நாலேஜ் டெவலப் ஆகிற வரையும், நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை வர்ற வரையும் அதே கம்பெனி இருக்கிறதா நமக்கு ஒரு பெட்டராக இருக்கும். நிறைய பேர் நம்மளை கலைச்சி விடுவாங்க. அதாவது சேலரி ரொம்ப கம்மியாக இருக்குது, ஏன் இந்த கம்பெனியில் இருக்கீங்க, வேறு கம்பெனிக்கு மாறிக்கோங்க, அந்த கம்பெனியில் இவ்வளோ தர்றாங்க, இந்த கம்பெனியில் இவ்வளோ தர்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கலைச்சி விடுறது. அவங்க சொல்கிறத நம்பி யாரும் ஜாபை விட்டுட்டு வந்துடாதீங்க. அப்படி சொல்கிறவங்க நம்ம ஜாபில் சேர்த்து விட்டுருக்க மாட்டாங்க. அதை வந்து சொல்கிறவங்க நம்ம ஜாபு சேர்றதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட சொல்லியிருக்க மாட்டாங்க. எல்லாருமே ஜாப்லாம் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அந்த இதில் உள்ள குறைய சொல்லுவாங்க. அவங்கள்ட்டே சரி நீங்கள் பரவாயில்ல என் ஜாபுக்கு ஒரு ஜாப் பார்த்தாங்கன்னு சொன்னால் அதோட போயிடுவாங்க. ஸோ எப்போதுமே ஃப்ரெஷராக இருக்கவங்க நம்ம எந்த நம்ம ஃபீல்டுக்கு உள்ள ரிலேட்டடாக எந்த ஒர்க்கு கிடைச்சாலுமே போயிருங்க. அதில் நாலேஜ் டெவலப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வெவ்வேறு இதுக்கு மாறிக்கோங்க. நிறையா வாய்ப்புகள் சிவில் இன்ஜினியருக்கு இருக்குது. நான் சொன்ன இத்தனை வாய்ப்புகள் இருக்குது. இது இல்லாமல் நிறையா நிறைய வாய்ப்புகளும் இருக்குது. அதை பயன்படுத்திக்கிட்டு ஃப்ரெஷராக இருக்கவங்க ஒர்க் ஜாபுக்கு போயிருக்காங்க. இது எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.